ஏனோ பார்ப்பதற்கா?
ஏண்டா டேய் டேய் தூரா, எங்க தான் போவ எங்க தான் வரும் தெரியல பையா. டேய் எங்க வெளி மாட்ட வருது என்ன காத்து? டேய் இங்க படி வா.
ஏம்மா என்ன?
ஏண்டா எனக்கு ஒரே தலைவலிடா. என்னடா இப்படிதான் வான்னு சொன்னேன். இங்க வாடா அப்படியே. என்னத்துக்கு தான் அப்படி, என்னத்துக்கு அப்படி ஓடுற? எதுக்கு ஓடுற அப்படியே சொல்லு சனின்னு.
ஐயோ ஐயோ.
ஏண்டா எனக்கு இப்படி வாடா அப்படியே.
ஆ
என்ன என்ன உனக்கு அப்படியே சனின்னு?
உன்னை அம்மா தான் நான் வாங்குறது,
என்னது?
உன்னை அம்மா அதை தான் வாங்குறது. சொல்லு அம்மா.
ஏண்டா எனக்கே ஒரே தலைவலிடா, தீராத தலைவலி வந்து விட்டது.
ஆ ஏம்மா போய் போய் தைலம் வாங்கின்னு வாங்க.
டேய் யார் அவன் அதுக்கே வர்றாங்க?
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ
டேய் எனக்கு தைலெல்லாம் எதுவும் தேவையில்லை, ஹாஸ்பிட்டல் போக தேவையில்லை. டேய் இதோ இருக்க இந்த குழந்தை அதோ தெரிஞ்சு பாரு அரவங்காடு.
அரவங்காடு.
அந்த காட்டுக்கு இந்த குழந்தை தூக்கிட்டு போய் அங்க வெட்டி அந்த ரத்தத்தை கொண்டாந்து என் நெத்தியில் வச்சுன்னு வச்சுக்க, என் தலைவலிலாம் நீங்கிடும்டா.
ஆ ஆ ஆ அடி தேவடியா, தெய்வமே தெய்வமே, இவளை தானே அதன் பிறகு நான் செய்கிறேன், நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
யாரா தேவையான்றா? ஆமாண்டா. ம் ஆனா நீ போறியா இல்லைன்ட்டு நான் பின்தொடர்ந்து வந்து பார்ப்பேன்.
ஆ போங்க, நீ போயம்மா போயம்மா.
உன்னை நம்பி தான் நான் போறேன். போய் வரட்டுமா? போய் வரேன்டா.
திரும்பிக்கண்ணா திரும்பிக்கண்ணா. ஐயோ பாவம், இந்த சிசுவை கொல்ல சொல்கிறாள் தெவிடியா. இவளுக்கு ஏமன் புடிச்சான், குய்ய எடுத்துட்டாங்க இவளுக்கு. ராசா உன்னை நான் சாகடிக்க மாட்டேன். அதோ தெரியுது அரவங்காடு, அங்கே எடுத்துமே அந்த செடி ஓரமாக வச்சிடுறேன். யாராச்சும் மரம் வெட்டுறவங்க வருவாங்க, உன்னை தூக்கி காப்பாற்றுவாங்க. நாலு ஒரு காலத்தில் அந்த செவிடியால் நீ தான் பழிக்கு பழி வாங்கணும். ஆனால் தான் நான் உன்னை உயிரோடு விடுறேன். ஒரு ஓனானை பிடிச்சி வெட்டி ரத்தத்தை எடுத்துமே அவன் நெத்தியில் வச்சிடுறேன். ஆனால் நீ தான் லாஸ்ட்டில் அவளை பழிக்கு பழி வாங்கணும். வரேன்.